Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்கிட்ட நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. என்ன கமெண்ட்னா, நீங்கள் சொல்கிற ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணலாமா, அதுவும் நேச்சுரல்னு சொல்கிறீங்க, நீங்கள் இப்படி தான் கலர் ஆனீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அண்ட் நீ வந்து ஒரு நாள் பப்பாளியோட ஃபேஸ் பேக் சொல்லியிருக்கீங்க, ஒரு நாள் ஆரஞ்சோட ஃபேஸ் பேக் சொல்லியிருக்கீங்க, ஒரு நாள் வாழைப்பழத்தோட ஃபேஸ் பேக் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாத்தையும் நான் வந்து ஃபாலோ பண்ணலாமா? இது நான் இதில் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வந்து எப்படி ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறேன் அண்ட் என்னென்னலாம் அப்ளை பண்ணுறேன், என்னோடய பேசிக் திங்ஸ் என்ன, நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன பண்ண வேண்டாம், இதெல்லாம் சொல்ல போகிறேன். என்னோட சஜஷன் மட்டும், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் இது. நான் ஃபீல் பண்ணி எனக்கு பிம்பிள்ஸ் இருந்த டைமில் நான் ஃபோட்டோ கொடுக்குறேன். பிம்பிள்ஸு எனக்கு இந்த வாய் சுற்றி கருப்பு இருக்கும், இந்த இடத்துலலாம் எனக்கு டார்க் சர்க்கிள் ஐயோ ரொம்ப இருந்தது. டார்க் சர்க்கிள் இது ஃபுல்லாகவே கருத்து போய் குழி மாதிரி ஆயிடும். என்னோட பழைய ஓல்டு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கண்ணு உள்ளே போய் குழியாக தான் இருக்கும். அப்படியெல்லாம் இருந்த டைமில் நான் எப்படி ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தேன், நான் எப்படி சரி பண்ணினேன், எவ்வளோ டைம் எடுத்துக்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு விஷயம்தான் சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்கிறது என்னென்னா,
நம்ம ஒரு நாள் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோன்னா, ஒரு நாள் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறோம், ஒரு நாள் கீரை வகைகள் எடுத்துக்கிறோன்னா, ஒரே கீரையை டெய்லி எடுக்க மாட்டோம், ஒரே ஃப்ரூட்ஸை டெய்லி எடுக்க மாட்டோம். நம்மளுக்கு அயன் ரிச் ஃபுட்ஸ் எடுத்துக்குவோம், கால்சியம் ரிச் ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்குவோம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்குவோம், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்குவோம். இது எல்லாமே நம்ம தேடி தேடி பார்த்து பார்த்து எது உடம்புக்கு நல்லது, எது நல்லா இருக்காது, எதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டால் நமக்கு என்னென்ன ஃபைபர் கண்டென்ட் கிடைக்கும், இதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சாப்பிடுவோம். ஆனால் ஒரே ஃபுட்டு டெய்லி சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி தான் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு இந்த அளவுக்கு தான் சொல்ல தெரியும். ஏன்னா நம்மளோட ஃபேஸுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு பிக்மெண்டேஷன் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு பிம்பிள்ஸே இருக்காது. என்னோட நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் எனக்கு பிம்பிள்ஸே இல்லை, இருந்ததே இல்லை, ஆனாலும் எனக்கு பிக்மெண்டேஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிற ஆளுங்களெல்லாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஒரு ப்ராப்ளம் இருக்காது. எல்லா ப்ராப்ளமும் இருக்கிற ஆளுங்களும் இருக்காங்க. அதாவது ஸ்கின் டைப்பில் நான் சொல்கிறேன். இவங்களுக்கு எல்லாமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஃபேஸ் பேக் போடலாம். எல்லாருமே இந்த ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணலாம். நான் எல்லாருமே ட்ரை பண்ணுற ஃபேஸ் பேக் தான் நான் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணுறேன். அதனால நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. தாராளமாக நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நம்மளுக்கு ஒரு கோல்டு ஆயிடுச்சு, ஒரு ஃபீவர் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஹாஸ்பிட்டல் போவோம். என்னோடய குழந்தைக்கு ரீசெண்டாக நான் ஹாஸ்பிட்டல் போனப்போ மூக்கு அடைஞ்சிருச்சுன்னு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனேன். ரொம்ப ப்ரீத் பண்ண முடியலை. ஃபீட் பண்ணும்போது குழந்த வந்து அங்கே அப்படி அப்படி அந்த மாதிரி காமிக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் கொண்டு போனேன். அப்போ அவங்க ஒரு ஏழு வகையான மருந்து கொடுத்தாங்க.
No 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 ஏழு வகையான மருந்து கொடுத்தாங்க. நான் நான் யோசிச்சிருந்தேன்னா இது எதுக்கு இத்தனை மருந்து கொடுக்குறாங்க, ஒரே மருந்தை நம்ம யூஸ் பண்ணலாம்ல டெய்லி அப்படின்னு. ஆனால் ஏழு மருந்தும் அவங்க இது இல்லைன்னா இது சரி பண்ணி தரும், இது இல்லைன்னா இது சரி பண்ணி தரும், என்ன குழந்தைக்கு ப்ராப்ளம் இருக்குது, என்னென்னலாம் ப்ராப்ளம் வந்திருக்கும் அதெல்லாம் அவங்க யோசிச்சு தான் அவங்க வந்து மருந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் திங்க் பண்ணுறேன். நான் வந்து நிறைய ஃபேஸ் பேக் சொல்கிறேன். இப்போது ரீசெண்டாக வந்த கமெண்ட்ஸ்லையும் நீங்கள் நிறைய ஃபேஸ் பேக் சொல்கிறீங்க, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது, ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு ஃபேஸ் பேக் சொல்கிறீங்க அப்படின்னு. எது நல்லது, எது வந்து நம்மளோட ஃபேஸுக்கு அது நெகட்டிவாக வந்து அப்ளை ஆகாது, பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் தரும், சீக்கிரமாக நம்மளோட ஸ்கின்னு லைட்டன் ஆகும், பிரைட்டன் ஆகும், க்ளோவாக கொண்டு வரும். ரிங்கிள்ஸு நம்ம சிரிக்கும் போது எனக்குமே இருக்குது, சிரிக்கும் போது இந்த இந்த லவ் லைன்னு சொல்லுவாங்க, இந்த லைன் நார்மலி நமக்கு வந்துடும். என்னோட பழைய ஃபோட்டோஸ் இருக்குது, நான் அது இருந்தால் கொடுக்குற சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த இடத்துல இந்த இடம் மட்டும் இப்படி இந்த இந்த கோடு அப்படியே இருக்கும். எனக்கு இருந்தது இப்போ ரெடியூஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலர் பேஸில் பண்ணணும். மினிமம் ஒன் மந்த்லேயாவது நம்ம டென் பர்சன்டேஜ் ரிசல்ட்ஸ் பார்க்கணுன்னா ஒன் மந்த்தாவது வேணும். நீங்கள் வந்து ஒரு மாதம் கூட ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. யாரையும் குறை சொல்லலை, நானுமே இருந்தாலும் இவ்வளோ விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி நானுமே இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஃபீவர்னால் ஒரு டேப்லெட் போட்டோம்னா என்ன பண்ணுவோம், ஒரு டூ த்ரீ டேஸில் நமக்கு வந்து ஃபீவர் குறையலைன்னா அடுத்து வேறு டாக்டரை பார்ப்போம், அடுத்து வேறு டாக்டரை பார்ப்போம், அடுத்து வேறு டாக்டரை பார்ப்போம். இப்படி தான் எல்லாருமே. அந்த நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன பண்ணுன்னா நம்ம வந்து ஒரு ஒன் மந்த் ஒன் வீக் நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு நான் இப்போ ஒரு குளியல் பொடி சொல்கிறேன், ஒரு கடலை மாவு டெய்லி யூஸ் பண்ணுங்கள், கஸ்தூரி மஞ்சளும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அதை நீங்கள் ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணுறீங்க, ஒன் வீக் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு டென் பர்சன்டேஜ் மினிமம் உங்களுக்கு நீங்கள் அந்த ஷைனிங்கும் அந்த ஃப்ரெஷ்னஸும் ஃபீல் பண்ண முடியும். அதே ஒரு மாதம் ஒரு மாதம் ஆணுச்சுன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் ஒரு twenty fifteen to twenty five percentage feel பண்ண முடியும். சிக்ஸ் மந்த்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட எனக்கு நான் ஆறு மாதம் யூஸ் பண்ணினேங்க, எந்த ப்ராப்ளம் எனக்கு எந்த ரிசல்ட்டும் கிடைக்கல, எதுவுமே பாசிட்டிவாக நடக்கலை, அப்படியே தான் இருக்குது என்னோடய ஸ்கின்னு, இனி ப்ராப்ளம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு நடக்குமான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நான் வந்து நிறைய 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 ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு நான் வந்து அப்ளை பண்ண தொடங்கி. இன் இன்னொரு டவுட் வந்து கேட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து கலராக தான் நார்மலாக நீங்கள் கலராக தான் இருந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் கொஞ்சம் கலராக தான் இருக்கீங்க அப்படின்னு, முன்னாடி இருந்திருக்கீங்க அப்படின்னு. நான் முன்னாடி கொஞ்சம் கலராக தான் இருந்திருந்தேன். ஆனால் எனக்கு வந்து இந்த ஈவன் டோன் கிடைக்கல. இங்கே இருக்கு பாருங்க, எனக்கு இங்கே ஒரு கலர் இருந்தது, இந்த ரெண்டு மூக்கோட சைடில் ஒரு கலர் இருந்தது, இந்த இடத்துல ஒரு கலர் இருந்தது. இந்த பழைய ஃபோட்டோ நான் ரெண்டு மூணு ஃபோட்டோ கொடுக்குறேன் பாருங்க, எந்த இடத்துலையுமே எனக்கு இந்த மாதிரி ஈவன் டோன் இல்லை. ஒன்று. ரெண்டாவது விஷயம், என்னோட ஒரு ஷைனிங் இல்லை. எனக்கு நார்மலி நான் ஒரு ஃபேஸ் பேக் போட்டேன்னா, என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மல் ஒரு ஃபேஸ் பேக் போட்டேன்னா எனக்கு இங்கே நார்மலி ஒரு கில்டர் தெரியும், ஒரு ப்ளஷ் பண்ண மாதிரி ஒரு ஷைனிங் கிடைக்கும். அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அதனால் கண்டினியூ பண்ணேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கேட்கும்போது நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அது நல்ல குட் ரிசல்ட்ஸ் வந்துச்சு. நான் அதை தான் நான் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன்றதையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக பொறுமை வேணும். Be patient. நீங்கள் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் குட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். வாங்க, நான் அது என்னென்னு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் அரிசி மாவு அரிசி மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்குவேன். என்னென்னலாம் நம்ம ஃபேஸ் பேக் போட போகிறோமோ அப்போ வந்து என்ன தேவையோ அதை எடுத்து நம்மளுக்கான ஒரு இடம் ஒதுக்கி வச்சிடணும். அந்த இடத்துல இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது ஈஸியாகவும் இருக்கும். நம்ம ஒர்க்குக்கு போவோம், இல்லை எங்கேயாவது பிஸியாக இருப்போம், அதனால நம்மளால் எடுக்க முடியாது, அப்போது ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து முல்தானி மெட்டி, இது அரிசி மாவு, இது ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கோங்க. நான் எதுவுமே சேல் பண்ணலை, நான் எதுவுமே சஜஷனும் பண்ணலை. இந்த பிராண்டு இந்த பிராண்டு வாங்குங்க, இது வாங்குங்க, இந்த கம்பெனிலேருந்து வாங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு எது நல்லதுன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து நால்பமராதி தைலம். இது நான் வந்து டப்பா மாற்றிட்டேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். ஒரு நூற்றி நாற்பது ரூபா வரும். இந்த ஒரு இதை விட நல்ல பெரிய பாட்டிலாக தான் இருக்கும். அது நூற்றி நாற்பது ரூபா வரும். அது வந்து எதுக்காக நால்பமராதி தைலம்னா, ரொம்ப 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 நால்பமராதி தைலோட இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் மெட்டாட்ட கேளுங்க, மெட்டா சொல்லும் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அதில் இருக்குன்னு. அது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கும் பாருங்க. பிக்மெண்டேஷன் இந்த நம்மளோட அம்மா வயசு உள்ளவங்களுக்குலாம் இருக்கும். ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனவங்களுக்குலாம் இந்த இடத்துல மட்டும் ஒரு கருப்பு இருக்கும், இந்த இடத்துல ஒரு கருப்பு இருக்கும், அப்படியே ஒரு பேட்சாக இருக்கும். இதுதான் பிக்மெண்டேஷன். அந்த டார்க் ஸ்பாட்ஸு, அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் டார்க் ஸ்பாட்ஸு. அந்த சூரிய கதிர்களால் நமக்கு வர்ற அந்த பிக்மெண்டேஷன் வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணாததுனால தான் வருது. அதை வந்து இதை வந்து நீங்கள் நால்பமராதி தைலம் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே அப்ளை பண்ணுங்கள். அதோட ஸ்மெல்லு, ஓ ஒரு ஆயுர்வேதத்தோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் விட்டுருங்க. ஒன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். கடலை மாவு இல்லைன்னா பைத்த மாவு போட்டு வாஷ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், ஆறு மாதம் வரை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக குறைஞ்சி வரும், உடனே ரெடியூஸ் ஆகாது. அடுத்து கேரட் பவுட்ரு. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. நான் அப்படி தான் வாங்குகிறேன் கேரட் பவுட்ரு. இதை வந்து நான் வந்து இப்படியே எடுத்துட்டு இப்படியே லாக் பண்ணி ஒரு கிளிப் போட்டு வச்சுருவேன் ஒரு பாக்ஸில். அப்போ நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு கிளிப் போட்டு வச்சுருவேன். இது கேரட் பவுட்ரு. அடுத்து இது ஆரஞ்சு பவுட்ரு, ஆரஞ்சோட பீல் பவுடர்.
அடுத்து இது கடலை மாவு. நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். இது கடலை மாவு. கடலை மாவு வந்து நான் இப்படியே யூஸ் பண்ணிக்குவேன். இந்த இடத்துல வந்து ஒரு கிளிப் போட்டு வச்சுக்குவேன். தீரும்போது எல்லாமே நான் நாட்டு மருந்து கடையிலேருந்து தான் வாங்குகிறேன். அதோட பவுடரு இதை தான் நான் வந்து ஹேருக்கும் அப்ளை பண்ணுவேன், ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணுவேன். நெல்லிக்காவோட பவுட்ரு நீங்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தனாவே வாங்கிக்கலாம், ஒன்றும் பரவாயில்லை. நான் வந்து பவுட்ரு என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாததுனால பவுடராக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து என்னோட சன்ஸ்க்ரீன், இது டெர்மக்கோட எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி. நீங்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, உங்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அந்த சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணணும். டுவெண்ட்டி இயர்ஸ் எயிட்டீன் ப்ளஸ் இருக்கிறவங்க எல்லாருமே சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணணும்னு தான் சொல்கிறாங்க. பட் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ கொஞ்ச நாளாக. எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு பயத்தில் யூஸ் பண்ணுறேன். இதனால ஏதாவது நெகட்டிவ் வருமா, இதை யூஸ் பண்ணாததுனால ஏதாவது நெகட்டிவ் வருமா அப்படின்னு நினச்சிட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் எதுவும் வரலை இது வரையும். பிம்பிள்ஸோ டார்க் ஸ்பாட்ஸோ எதுவும் வரலை இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி வந்து இதனால் ரெடியூஸ் ஆச்சுன்னு சொல்லலை, பட் சன்னிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக நான் இந்த சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து தான் என்னோட பேசிக் திங்ஸு. நான் இதை வச்சு கடலை மாவு, பைத்த மாவு, கஸ்தூரி மஞ்சள், முல்தானி மெட்டி. கஸ்தூரி மஞ்சள் இதில் இருக்குது. ஆ இது கஸ்தூரி மஞ்சள். இதெல்லாம் வச்சு முல்தானி மெட்டி இதெல்லாம் வச்சு வந்து இதுதான் என்னோட பேசிக்ஸ் திங் திங்ஸு. நான் ஒரு பீட்ரூட் ஃபேஸ் பேக் செய்ய போகிறேன். வாழைப்பழத்தோடது, ஸ்வீட் பொட்டேட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஸ்வீட் பொட்டேட்டோ, பப்பையா, ஆரஞ்சு, இது எல்லாமே வந்து நான் ஒரு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்னா அதுக்கு பேசிக் வந்து கடலை மாவு, முல்தானி மெட்டி, அரிசி மாவு, பச்சை பயிறு மாவு, இதை தான் பேசிக்காக நான் ஆட் பண்ணி அது கூட சேர்த்து தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுவேன். நீங்கள் நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணலாமான்ற டவுட்லேயே நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் வந்து என்னோடய ப்ராடக்ட் வாங்குங்க, என்னோடய க்ரீம் வாங்குங்க, நான் யூஸ் பண்ணுற சோப் வாங்குங்க, நான் யூஸ் பண்ணுற பவுட்ரு வாங்குங்கன்னு நான் எதுவுமே சொல்லலை. இதெல்லாம் நேச்சுரலாக உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். எல்லாரோட டவுட்டும் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இனியும் டவுட்டு கிளியர் ஆகாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். பட் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நான் ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Next ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்லேயும் ஹேர் பேக்லேயும் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.